கனரா வங்கி வேலைவாய்ப்பு மூவாயிரத்தி ஐநூறு காலி பணியிடங்கள். டிகிரி படித்தவர்கள் அப்ளை பண்ணுங்க. பொதுத்துறை வங்கிகளில் ஒன்றான கனரா வங்கியில் அப்ரண்டிஸ் பயிற்சி பணியிடங்கள் நிரப்புவதற்கான வேலைவாய்ப்பு அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. இந்தியா முழுவதும் மொத்தம் மூவாயிரத்தி ஐநூறு பணியிடங்கள் நிரப்பப்பட உள்ளது. இதில் தமிழகத்தில் முன்னூற்றி தொண்ணூற்றி நாலு பணியிடங்கள் நிரப்பப்பட உள்ளது. தகுதியும் விருப்பமும் உள்ளவர்கள் பன்னிரெண்டு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்குள் விண்ணப்பித்துக் கொள்ளுங்கள். காலி பணியிடங்களின் எண்ணிக்கை மூவாயிரத்தி ஐநூறு. கல் கல்வி தகுதியை பொறுத்தவரை அங்கீகரிக்கப்பட்ட பல்கலைக்கழகத்தில் ஏதேனும் ஒரு இளங்கலை பட்டப்படிப்பு முடித்திருக்க வேண்டும். உள்ளூர் வட்டார மொழி தெரிந்திருக்க வேண்டும். வயது வரம்பு ஒன்று ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று இருபது வயது முதல் இருபத்தெட்டு வயது வரை உள்ளவர்களாக விண்ணப்பிக்கலாம். மத்திய அரசு விதிகளின்படி எஸ்சி எஸ்டி பிரிவினருக்கு ஐந்து ஆண்டுகளும், ஓபிசி பிரிவினருக்கு மூன்று ஆண்டுகளும், மாற்றுத்திறனாளி பிரிவினருக்கு பத்து ஆண்டுகளும் வயது வரம்பு தளர்வு உண்டு. ஊக்கத்தொகையாக பதினைந்தாயிரம் வழங்கப்படும். தேர்வு செய்யப்படும் முறை: இந்த பணியிடங்களுக்கு எழுத்துத் தேர்வு அடிப்படையில் தகுதியானவர்கள் தேர்ந்தெடுக்கப்படுவார்கள். விண்ணப்பிக்கும் முறை: இந்த பணியிடங்களுக்கு விண்ணப்பிக்க W W W dot N A T S dot education dot G O V dot in என்ற இணையதள பக்கம் மூலமாக ஆன்லைனில் விண்ணப்பிக்க வேண்டும். விண்ணப்பிக்க கடைசி தேதி பன்னிரெண்டு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. இந்த வேலைவாய்ப்பு தொடர்பாக மேலும் விவரங்கள் அறிய மேலே கொடுக்கப்பட்டுள்ள இணையதளத்தை பார்வையிடவும்.